நிலையத்துக்கு நான் இப்போ வந்து நேரம் மதியம் 12 மணிக்கு வந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் பார்ப்போம். இந்த அம்மா டே தினமும் ஒவ்வொரு நாளும் கடை திறப்பாவு, வியாபாரம் பண்ணுவா. கூட கொஞ்சம் கேட்டு பார்ப்போம் எப்படி பிஸ்னஸ்ன்னு சொல்லி. எப்படி இப்போ பிஸ்னஸ்?
பிஸ்னஸ் இப்போ ரெண்டு மூணு கிழமை மோசமாக இருந்து இப்போ நேற்று முந்தின நாளெல்லாம் எனக்கு நல்ல வியாபாரம் சார். இன்றைக்கு நான் ஒரு பில் ஒன்று வந்திருக்கு, அது போட்டு கொண்டிருக்கேன்.
ம். ம்.
இப்படி போயிட்டேன்டா நல்ல சார், இல்லைண்டா கவலையாக இருக்கு.
தினமும் திறக்கிற கடை இது வந்து வேறு வந்து மரக்கறி வியாபாரம் தொடர்ச்சியாக செய்வார். அண்டையிலிருந்து இண்டை வரையில் தினமும் திறக்கிற அதை வேறு பேர் வந்து பிரபு. அப்போ பிரபுட்ட வந்து போஞ்சிக்காய் கிடக்கு. போஞ்சி எவ்வளவு?
மூஞ்சிக்காய் 550 ரூபா.
ஆ, போஞ்சிக்காய் 550 ரூபா.
550 ரூபா.
கத்திரிக்காய் 180 ரூபா.
கத்திரிக்காய் 180.
பெரிய வெங்காயம்
பெரிய வெங்காயம் 140 ரூபா.
40 ரூபா. சின்ன வெங்காயம் தக்காளி பழம்
400 ரூபா. 160.
வெள்ளை உருளைக்கிழங்கு
வெள்ளை உருளைக்கிழங்கு 180.
180. அங்கால கோவா
கோவா 300 ரூபா.
கரெக்ட்.
கேரட்டு 340.
லீக்ஸ்
லீக்ஸ் 240.
இந்த மூடையில் வச்சிருக்கிற வெள்ளை வெங்காயம் என்ன வெங்காயம்?
மூடை 125 ரூபா.
ஆ,
125 ரூபா.
ஒரு கிலோவா?
ஒரு கிலோ மூடை எடுத்தால் 125.
மூடையை எடுத்தால் 125 ரூபா ஒரு கிலோ வெங்காயம்.
வெங்காயம் இப்போ சில்லறைக்கு 140 ரூபா.
சில்லறையில் 140 ரூபா. மூடையை எடுத்தோம்னு சொன்னால் 125 ரூபா ஒரு கிலோ. எத்தனை கிலோ இருக்குது மூடையில்?
ஒரு கிலோ, ஒரு மூடையில் 24 5 கிலோ இருக்கு.
24
கிலோ, 25 கிலோ.
25 கிலோ கிட்டே இருக்கு. என்ன?
ஹலோ ஹலோ
சார், கடைகள் திறக்காங்க, இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்காங்கல்ல. நாங்கள் என்ன செய்ய, ஆர்ப்பாட்டம் தான் போய் எடுக்கணும் போல. இதுக்கு ஆட்டோ சார் போய் கதைக்கிறோம். நாங்கள் எல்லாம் கதைச்சி கதைச்சி பார்த்துட்டோம். அவங்களும் ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து ஒன்றும் செய்கிறாங்கல்ல. இப்போ நாங்கள் என்ன சார் செய்கிறோம்? எங்கே ஒரு நாங்களும் கொஞ்ச நாளைக்கு வச்சு பார்ப்போம். இதை பார்த்தா திறப்பாங்க தானேண்டா திறக்காங்கல்ல, பார்ப்போம். ஒரு வருஷத்துக்கு வைக்கிறேன்ட்டு இருக்கேன் சார். பிறகு நாங்கள்லாம் இதை விடக்கூட நம்ம இதை கட்டி எழுப்பணுமெண்டு இருக்கோம். என்ன மற்ற நாங்கள் நிற்கிற மாதிரி எல்லோரும் நினைக்கணுமே சார். அவ எல்லா சனம் வருது இல்லை, சனம் வரலைன்னா கடை திறந்தா தானே சனம் வரும். சனம் வந்தால் நாங்கள் கடை திறப்போம். சனம் வந்தால் கடை திறப்போம்டா. இப்போ சனங்கள் சொல்லுது கடை திறந்தா தானே நாங்கள் வாரத்துக்கு எல்லா சாமானும் இருக்கணும். குறிப்பிட்ட சாமானை மட்டும் வச்சிருந்து நாங்கள் இப்படி வா 48,000.
ம்.
ஓ, 50,000 தான். ஒரு 200 ரூபா கூட 50,000த்துக்கு போயிருக்கு.
பிஸ்னஸ் பண்ணிக்கிங்க.
ஓ ஓ.
அப்போ நல்ல விஷயம். ம். Kaluthavalai பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வந்தேன்னா இப்போ இந்த வீரப்பாவுக்குள்ள எனக்கு மிகவும் சந்தோஷம் என்னென்னு சொன்னால், இப்போ இதை நேரம் 12 மணி திறந்திருக்காரு. இரவு வரையும் திறந்திருக்கிறாரு. தொடர்ச்சியாக இங்கே அந்த வந்து இதை ஆர்வத்தோடு செய்து வராரு. எல்லாம் மரக்கறியும் கொண்டு வராரு, விற்கிறார். எப்படி உங்களுடைய வியாபாரம் போகுது?
வியாபாரம் பிரச்சனை இல்லை, நல்லா போகுது.
ம்.
இன்னும் வியாபாரம் கூடுதலாக வியாபாரம் போகிறோன்னா இந்த கடைகள் மேலதிகமாக திறக்கப்பட்டால் இன்னும் கூடுதலாக சனங்கள் வரும், வியாபாரம் போகும்.
ஏன் இந்த கடைகளை திறக்காமல் இருக்காங்க?
கடையில் திறக்காம இருக்கிறதுக்கு காரணம் ரெண்டு விளங்கு இல்லை. கடை உரிமையாளர்களுக்கு தான் தெரியும் என்ன விளக்கம் கொண்டு.
கோழிக்கடை இல்லைண்டாங்க, கோழிக்கடைக்கு அனுமதி, ஆட்டு இறைச்சிக்கு அனுமதின்றாங்க, ஆட்டச்சிக்கு அனுமதி
அனுமதி கொடுத்துருக்கு, அனுமதி கொடுத்துருக்கீங்க. நான் இன்னும் கட்டை வலிக்கிட்ட போகிறோம்னு சொன்னாங்க. நான் கட்டத்தை சாமான் கொண்டு போட்டாங்க, கட்டை இல்லை இன்னும்.
ஓ, ஆனால் சிற்றுண்டிச்சாலை நடக்குது.
அது நடக்குது.
அதில் என்ன மாதிரி நல்ல நிலைப்பாடு?
பரவாயில்ல, விலைகள் நல்ல விலை. அடுத்து பொடியநல் பீச்சு தானே பக்கத்தில், நிறைய பேர் வியாபாரம் போகுது.
ஓ,
அதுக்கு அவங்களுக்கு வியாபாரம் போகுது.
அது நல்லா வியாபாரம் போகுது, சிற்றுண்டிச்சாலை வியாபாரம் போகுது.
ஓ,
அப்போ இன்னொன்று வந்து இப்போ ஒரு நோட்டீஸ் ஒட்டினவங்க எனக்கு திறக்காத கடைகளை திறக்க சொல்லி டிஎஸ் ஆஃபீஸால்
அவங்க நோட்டீஸ் ஒட்டிருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்றது தெரியாது.
நோட்டீஸ் மட்டும்தான் பேப்பரில் ஒட்டிருக்காங்களா?
ஓ, பேப்பரில் கடைக்கு முன்னுக்கு முன்னுக்கு ஒட்டிருக்காங்க.
அவ்வளோதான்.
ஒட்டிருக்கி என்ன முடிவு எடுத்தாங்கன்றது தெரியாது.
ஒட்டியும் இப்போ எவ்வளோ காலம்?
இப்போ ஒட்டி இருக்கும் ஒரு எத்தனை மாதம், ஒரு மாதம் அளவில் வந்துருக்கும்.
ஒரு மாதத்துக்கு மேலே ஒட்டி அது மட்டும் திறக்கவும் இல்லை, நடவடிக்கை எடுக்கல.
ஒரு மாதம் நடவடிக்கை எடுத்தாங்களோ எடுக்கல தெரியாது. இப்போ அது இப்போ யாருக்கு தெரியும்னா டிஏஜிக்கும் கடை உரிமையாளருக்கு தான் தெரியும்.
திறக்கலைண்டா நடவடிக்கை இப்போ அப்படித்தான் இருக்குது, தொடர்ச்சியாக அப்படித்தான் இருக்குது.
கடை
வந்து இப்போ நீங்களும் கடையை மூடி, அந்த அம்மாவும் கடையை மூடி, அந்த முன்னுக்கு இருக்கிறவர் பேர் என்ன?
அருள்.
அருள். மற்ற இன்னும் ஒரு ஆள் பக்கத்தில் இருப்பார், உதயந்திக்கார், மற்ற இன்னொரு மரக்கறி கடை, மற்ற அப்படியான சில ஆட்கள் மட்டும்தான் இப்போ செய்கிறீங்க.
அந்த புதுசாக திறந்திருக்காரு ஹோல்சேல் கடை. ஹோல்சேல்
ஒட்டுமொத்த எத்தனை கடை திறந்துருக்கு?
ஒட்டு மொத்தமாக கடை இப்போ கண்டினியூவாக திறக்கப்பட்டிருக்கின்றா அதில் 2, இதில் 3, 4, 5, 6, 7, 8, 9, 9 கடை,
9 10 கடை, 10 கடை, 10 கடை தான் திறந்துருக்குது.
10, 10 கடை, 10 கடை தொடர்ச்சியாக 40 கடை முடிஞ்சு
மற்ற எல்லாம் மூடி கிடக்கு. 40 கடை மூடி இருக்கு. அதில் சில கடை இன்னும் கொடுக்கலையா? என்ன
இன்னும் கொடுக்கல.
அதே எத்தனை
கொடுக்காத கடையில் எத்தனை தெரியாது, 7, 8 கடை தான் கொடுக்காம இருக்கு,
கொடுக்காம இருக்க, மற்ற எல்லாம் கொடுத்தும் திறக்கல.
திறக்கல.
அவ இதை நிர்வகிக்கிற பிரதேச செயலர் தானே?
வெளிப்படை பிரதேசம்
அவர் பிரதேச செயலர் இங்கே வந்து பார்த்து பார்த்து போகிறாருல்ல.
பார்த்து போகிறாரு. வந்து என்ன முடிவு எடுக்காருன்னு தெரியல. ஒன்றும் நாங்களும் இப்போ நாளைக்கு சரி வரும், நாளைக்கு சரி வரும் எடுத்து ஒரு நாளும் அப்படி தான் நாங்கள் கடையை திறக்கோம். நாளைக்கு சரியாகும், நாளைக்கு சரியாகும், நாளைக்கு சரியாகும். 5 மாதம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ்?
எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு வளமையாக வியாபாரிகளில் பிடிச்சிருக்கேன்னா வியாபாரி வருவாங்க.
எங்கேருந்து வராங்க?
வெளி வெளி ஊர்லேருந்து வருவாங்க.
ம், எத்தனை மணி திறக்கீங்க?
நான் சரியாக ஒரு 5:30 மணி, 3:30, ஒரு 6 மணி, 4 மணி, 5 மணி அப்படி.
மூடுவீங்க? இரவு பின்னேரம் பிற்பகலில் மூடுறீங்க.
ஓ பின்னேரம் சார்ஜில்
இப்போ நார்மலாக ஒரு நாளைக்கு ஒரு நாள் எவ்வளோ வியாபாரம் போகுது உங்களுக்கு?
ஒரு அளவுக்கு போகுது.
ஒரு அளவு வேண்டா
1 லட்சம், 2 லட்சம், 1.5 லட்சம் அப்படி போகும்.
1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சத்துக்கு போகுது. அவ்வளோ நல்ல வியாபாரம். அந்த கோயில் காலங்களில் கூட போயிருக்கும்.
ஐயோ யாரும் ஓ இன்னும் கூட போய்
மறக்க எவ்வளோ மட்டில் வைக்கி?
அது இப்போ போய் 2, 2.5 அப்படி போய்.
ஓ,
ஆனால் இன்னும் கூடுதலாக வியாபாரம் போகும். நிறைய கடைகள் திறந்தால் திறக்கிறார்.
மீதி கடைகளை திறக்கணும். மீதி கடை திறக்கிறேன்டா பிரதேசத்தில் என்ன நடவடிக்கை கொடுக்கணும்.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ கடைக்காரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் வந்தால் தான் கடையை திறப்போம் மட்டும் சொல்கிறாங்க. மக்கள் வந்து கடையை திறக்கிறது, கடை இல்லாமல் மக்கள் வந்து என்ன செய்கிற சாமான், என்ன சாமான் வாங்குறது? கடையை திறக்கப்பட்டால் மக்கள் வரும்.
இப்போ கடை உரிமையாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, சனம் வந்தால் தான் நாங்கள் கடையை திறப்போம் மாட்டேன். சனம் அப்படி கடை இல்லாமல் வந்து திறக்கிறதுக்கு வந்து பார்க்கும். சனம் கொஞ்சம் கொஞ்சமாக சாமான் இருந்தால் தான் ஜனங்கள் வரும் பார்க்க, கடை எடுக்கிறதுக்கு, கடை எடுக்கல சாமான் வாங்குறதுக்கு. நாங்கள் அப்படி என்று சொன்னால் மக்கள் வந்தால் கடையை திறப்போம், நாங்கள் சாமானை போடுவோம். இப்போ மக்கள் சொல்லுது, இங்கே ஒரு சாமானும் இல்லை, கடையும் இல்லாமல் நாங்கள் வந்து என்ன செய்கிற? அப்போ கடை எடுத்தாக்கள் தான் எதிராக முடிவு எடுக்கணும். அப்படி கடையை கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் சாமானை வச்சு மக்களை வரவழைக்கணும். வரவழைச்சி மக்கள் வர வீதத்தை பார்த்து கடையை நம்மளோட சாமானை உற்பத்தியை கூட்டணும். இப்போ கடை இல்லாமல் மக்கள் எப்படி வாரது? இப்போ இருக்கிற நாங்கள் ஏற்கனவே ரெண்டு ஹோல்சேல் கடைக்காரர்கள் இருக்கோம். இப்போ ரெண்டு பேர்கிட்டையும் சகல சாமானம் இருக்காது. இன்னொரு 10 பேர் இருந்தால் அதே மாதிரி 10 ஐட்டம் இருக்கும் அவங்கள்ட்டையும். அப்போ வார சனம் என்ன செய்யும்? எங்கள்கிட்ட ஒரு சாமான் எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற கடையில் சாமான் எடுத்து அப்படியே அவங்க கலெக்ட் பண்ணி தான் அவங்க போயிடுவாங்க. இப்போ இருக்கிற ரெண்டு கடையால் குறிப்பிட்ட சாமான் தான் இருக்கு. எல்லா சாமானும் வச்சு கேள மாதிரி வச்சால் சனம், நாங்கள் சனத்தையும் நம்பல. சனம் என்ன சொல்லுது? கடை இல்லாமல் வந்து என்ன செய்கிற? வேஸ்ட், டைம் வேஸ்ட் ஆகுது. இங்கே எவ்வளோ தூரம் வந்து போகிறது? இப்போ எல்லா கடையும் திறந்தா, முதல் திறந்த ஆரம்பத்தில் சனம் வந்தது, கடை நிறைய கடை இருந்தது. காலப்போக்கில் அவங்களுக்கு இப்போ லொஸ்ட் ஆகிட்டேன்னு சொல்லி அடைச்சி போட்டு போயிட்டாங்க. எனக்கு லொஸ்ட் ஆகி தான் இருக்கு. நானும் இப்போ நாளைக்கு சரியா நாளைக்கு சரியாண்டு வச்சு கொண்டு இருக்கேன். இப்போ நாங்களும் இப்போ ரெண்டு பேரும் நாங்கள் கடை அடைச்ச மாட்டாரு இல்லை, ஒரு மத்திய நிலையில் முடிச்சு எல்லாரும் டிஎஸ்ஐ சார்கிட்ட சொல்லியிருக்கு, நிறைய வாட்டி சொல்லியிருக்கு. திறக்க அவர் சொல்கிறாரு. அவர் இப்போ என்ன செய்யட்டும் நான் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. இப்போ கடையை திறந்த கடை எடுத்தாக்கள்கிட்ட நான் சொல்லி சொல்லி நிறைய வாட்டி சொல்லித்தேன், கடை திறக்கிற மாதிரி இல்லை, அடுத்த கட்டம் என்ன செய்கிறேன்னு சொல்லி எனக்கே தெரியாமல் இருக்கு அப்படின்ற ஒரு இதாரி சொல்கிறார். அவர் என்ன முடிவு எடுக்கிறது? இதை வந்து ஜிஎஸ் மேடம் தான், டிஎஸ் மேடம் என்ன பேர், ஜிஏ ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் இல்லாண்டி.
இந்த கடையிலும் திறந்து கிடக்கு, தொடர்ச்சியாக திறக்கிற கடை. இங்கேயும் வந்து பல பொருட்கள் இருக்குது. தம்பி, உருளைக்கிழங்கு இது எவ்வளோ விலை?
இது 380.
380.
80.
ஒரு மூணு கிழங்கு எடுத்து காட்டுங்க மேலே. நல்ல பெரிய உருளைக்கிழங்கு என்ன எவ்வளோ? நல்ல பெரிய உருளைக்கிழங்கு எவ்வளோ?
380.
நல்ல பெரிய உருளைக்கிழங்கு 380 ரூபாய் ஒரு கிலோ. சோப்பு என்ன? அதே மாதிரி சுரக்கா?
சுரக்காய் 120.
ஆ?
120 கிலோ.
நூற்றி 120 ரூபா என்ன?
20.
ஒரு கிலோ சுரக்காய் 120.
20.
ஒரு கிலோ சுரக்காய் 120. மற்ற அந்த இருக்கிறது?
எது?
அந்த சுரக்காய்?
இது 250. இது 140 ஹோல்சேல்.
ஹோல்சேலுக்கு 140 ரூபா. மற்றது?
சில்லறையா 280.
சில்லறையாக ஒரு கிலோ 250 ரூபாயும் ஹோல்சேலுக்கு 140 ரூபாயும் கொடுக்குறீங்க. என்ன சுரக்காண்டி சொல்கிறது?
இது சவுதி சுரக்கா.
ஆ, சவுதி சுரக்கா. இது வந்து நார்மல் சுரக்கா எவ்வளோ சொன்னீங்க? ஒரு கிலோ நூற்றி இந்த இது வந்து ஒரு கிலோ 120 ரூபா.
இது 120.
அதிகமாக உங்கள்கிட்ட சுரக்கா கிடக்கு நியாயமாக.
ஓ.
என்ன?
டம்புல இருந்து எடுத்து போட்டேன்.
ஆ, டம்பிளிலேருந்து
டம்புல இருந்து எடுத்துட்டு போட்டேன். இங்கே அங்கேருந்து கொண்டு வந்தது.
ஓ,
800 கிலோ கிட்ட கொண்டு வந்தேன்.
800 கிலோ கொண்டு வந்தீங்க. டம்புலேருந்து 800 கிலோ கொண்டு வந்து என்ன எவ்வளோ விற்றுருக்கீங்க?
ஒரு 100 கிலோ கிட்ட போயிருக்கும். இன்றைக்கு வந்து ஒரு 50 கிலோ எடுத்துட்டு போனவங்க.
ஓ,
அதால பரவாயில்ல, அப்படி போகிறதும் இல்லை.
ஆ,
இன்றைக்கு ஒரு ஆள் வந்து எடுத்துட்டு போனவர் களுவாஞ்சிக்குடி
இதுலேருந்து வந்து. அப்போ நீங்கள் ஒரு கிலோ எவ்வளோ கொடுக்குறீங்க ஹோல்சேல்? 120.
120.
அப்போ இங்கேருந்து வந்து எடுத்து போகிறாங்க. என்ன உங்களுக்கு எவ்வளோ வியாபாரம் போகுது இப்போ?
ஒரு 5000, ஒரு 3000 இருந்து ஒரு 6000த்துக்குள்ளே போகும். ஒரு நாளைக்கு.
அவ்வளோதான் போகுது. என்ன குறைந்த வியாபாரம். ஏன்னா அப்போ எல்லா கடையிலும் திறக்கணும்.
ம்.
எல்லா கடையிலும் திறந்தால் தான்
எல்லாரும் வருவாங்க ஆட்கள். இவங்க கடை ஒருத்தரும் திறக்காங்கல்ல, 3-4 கடை தான் இருக்கு.
ஆ,
மரக்கறி கடை 2 தான் இருக்கு. அது சில நேரம் ஆட்கள் வாரதும் இல்லை. இப்போ இது கடை இது வியாபாரம் இல்லாமல் கடையை போட்டுருக்க நாளும் இருக்கு.
ம். அப்போ கடையை திறக்கணும்.
ம்.
திறக்காங்க இல்லை?
திறக்காங்க இல்லை. இங்கே பாருங்க, எடுத்தது இது லெட்டர் விட்டு விட்டு போயிருக்காங்க பிரதேச சபையிலேருந்து.
ம்
அவங்களும் திறக்காங்க இல்லை. மற்ற ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அவங்க திறக்கிறதுக்காக.
ம்.
இங்கே மீன் மார்க்கெட் அப்படி வந்தால் நல்ல
இல்லை என்ன கொடுத்து அனுமதி கொடுத்து தானே இருக்கீங்க?
கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து எடுக்காங்க இல்லை.
ம்.
நான் கோயிலும் வந்திருக்கு, அதுக்கு பிறகு ஒரு இதுவும் இல்லை.
சிற்றுண்டி சாலை
சிற்றுண்டி சாலை அவரும் ஒரு அக்கா எடுத்திருக்காங்க.
அடுத்து நடக்குது.
ஓ, நடக்குது.
சிற்றுண்டி சாலை நல்லா நடக்குது.
ஓ.
அதான் ஊக்கமாக செய்யணும். என்ன ஊக்கமாக செய்தால் எல்லாம் சரி.
ம். அவங்கள பெருசாக தெரியலையா இங்கே கேந்திட்டு
ஆக்கள் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்தில் கடற்கரைன்றபடியாக கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சரி, பிளைண்டி குடிக்கிறதுக்கு இங்கே ஆக்கள் வேணும். ஒன்றுமே வேறு ஒன்றுமே கூட வந்தால் தானே ஆக்கள் பிள்ளை அவக்கு நன்றி நட்டமில்லாமல் போகும். என்ன
கடைக்காரர்களுக்காக கொண்டு கொடுக்குறான்.
ஓகே.
அதுக்கு இங்கே கடை எல்லாரும் திறக்கணும். கடை எல்லாரும் திறந்தா ஒரு நட்டப்பட்டாலும் கடை திறந்தா ஒரு நம்பிக்கையில் வருவாங்க, இங்கே எல்லாத்தையும் எடுக்கலாம். அதால எல்லாரும் கடை திறந்தா நல்ல, அப்பதான் சனம் வரும்.
அதாவது 2 ஏபி சித்திகளை பெற்ற இந்த மாணவன் வர்த்தக பிரிவில் கல்வி 2 ஏபி. நீங்கள் நான் நினைக்கிறேன் உங்களை நான் ஹிமாலயாக்குள்ள ஒரு தரம் கண்ட ஞாபகம். 2 ஏபி மட்டக்களப்பு மாவட்டத்தில் 74வது ரேங்க். என்ன 78வது ரேங்க் உங்களுக்கு பல்கலைக்கழகம் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கும்.
78.
என்ன ரைட். அந்த வகையில் உங்களோட பேர் என்ன?
சனுஷ்கன். கே சனுஷ்கன்.
கே கே சனுஷ்கன் 2 ஏபி சித்தி வர்த்தக பீடத்திற்கு தெரிவாரிக்கார்.
சனுஷ்கன்.
இன்றைக்கு பார்த்தா பொருளாதார மத்திய நிலையத்தில் நீங்கள் ஒரு கடையை வச்சு செய்கிறீங்க. கடைக்குள்ளே நின்றீங்க. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் அதிகளவு நுகர்வோர் வரணும்.
அதிகளவு என்ன செய்யணும்?
நுகர்வோர். அதான் சொன்ன மாதிரி நிறைய கடையை திறக்கப்பட வேணும். நிறைய கடையை திறந்தால் மக்கள் நம்பிக்கையோடு வருவாங்க. இங்கே எல்லா சாமானும் ஒரே ஒரே இதில் ஒரே கூரைங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு நம்பிக்கையில் இங்கே வருவாங்க.
எல்லா சாமானியும் ஒரே கூரைங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற நம்பிக்கையில் எல்லாரும் வருவாங்க. ஒரு வர்த்த பீடத்துக்கு தெரிவாக இருக்கிற 2 ஏபி சித்திகளை சேர்த்து பெற்று இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் பிஸ்னஸ் செய்கிற இந்த தம்பி சொல்கிறாரு, ஒரே கூரைங்களை எல்லாவற்றையும் பெற முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு வருவாங்க. எல்லா கடையும் திறக்கணும்னு சொல்கிறேன். ஏன் கடையை கொடுத்து திறக்காமல் இருக்காங்க?
அது அவங்களுக்கு என்னண்டா, இது உடனே டக்குண்டு பிரசித்தி பெற்று அப்போ டக்குண்டு ஓடி வரலான்ற ஒரு நம்பிக்கையிலையும் இருக்கும்.
இன்றைய திறந்தா நாளைக்கு
ஓ லாபம் பெறணுமென்ற ஒரு ஒரு அற்ப ஆசையெல்லாம் திறக்காமல் இருக்காங்க, எடுக்காமல் இருக்காங்க. இல்லாட்டி நட்டம் பெருமண்டு போட்டு இருக்காங்க. அப்படி இருக்காமல் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் சாமான் எடுத்தாலும் அது காலப்போக்கில் நிறைய சனம் வரும்.
அதாவது இது வந்து Kaluthavalai பொருளாதார மத்திய நிலையம் தம்புள்ளமாய் வருடம் இந்த பின்னவும் பெரிய ஒரு பில்டிங்கை கட்டி இன்றைக்கு பார்த்தா நான் பார்க்கக்குள்ளே எனக்கு தெரியும், ஊக்கத்தோட உங்களோட சேர்த்து ஊக்கத்தோட இந்த பிஸ்னஸ் செய்கிற ஒரு 6 பேர் ஏதோ 10 கடை 9 கடை திறக்கப்படுது என்ன.
ம்.
அப்படி இருக்கக்குள்ள இறுதியாக நீங்கள் இந்த பிரதேச செயலாளருக்கும் அரசாங்க அதிபருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆ. இது இந்த கடையை திறக்க ஊக்குவிக்கிறதுக்கான நடவடிக்கையை கொஞ்சம் எடுங்க. அதோட மானியம் அப்படி ஏதாவது கொடுத்தாலும் நல்லம். இங்கே எல்லாருக்கும் திறக்கிறதுக்கான அறிவுரை ஏதாவது ஒரு எப்படி சொல்கிற ஒரு மீட்டிங் மாதிரி வச்சு போட்டாலும் நல்லம்.
நல்ல உள்ளூர் உற்பத்திகள் இங்கே வருது இல்லைன்னு சொல்கிறாங்களே,
உள்ளூர் உற்பத்திகள் ஓ அது வரையதில்லை.
வருது இல்லை.
ஓ நாங்கள் தான் தேடி போய் எடுக்க வேண்டியிருக்கு.
ம்.
அதோட நிறைய கடை திறந்தா தானே எல்லாரும் வந்து சாமான் கொடுக்குறதுக்காவது வருவாங்க. இப்போ நாங்கள் வச்சு எவ்வளோ நாங்கள் எடுக்கிறோம், நாங்களும் கொஞ்சம் எடுக்கிறோம். அதால் எவ்வளோ நிறைய எடுக்கலாம். அது நிறைய கடை திறந்தா அவங்களும் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இறுதியாக நீங்கள் என்ன அறிவுரை கூறுறீங்க? நீங்கள் ஒரு வர்த்த பீடத்துக்கு தெரிவு செய்திருக்கிற 2 ஏபி சித்திகளை பெற்ற சனுஷ்கான் என்ன சொல்ல போகிறீங்க இறுதியாக? அதாவது பிரதேச செயலாளருக்கு என்ன சொல்ல போகிறீங்க, அரசாங்க அதிபருக்கு என்ன சொல்ல போகிறீங்க, நுகர்வோருக்கு என்ன சொல்ல போகிறீங்க, கடை சொந்தக்காரர்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
கடை சொந்தக்காரர்களுக்கு சொல்லணுமெண்டா வந்து கடையை திறங்க, என்ன பொருள் என்னாலும் பரவாயில்ல, வந்து கடையை திறந்து வைங்க. இங்கே சனங்களுக்கு தெரிஞ்சால் சரி, இங்கே எல்லாம் ஒரே கூரைங்களை பெற முடியுமென்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் எல்லாரும் வருவாங்க. லாபத்தை பார்த்து நீங்கள் திறக்காமல் இருக்கிறது அது சரியில்லை. நட்டம் வந்துருமோன்ற பயத்தில் திறக்காமல் இருக்கிறது சரியில்லை. அதாவது காலப்போக்கில் காலம் மாற மாற தான் லாபமும் வரும். உடனே லாபம் எடுக்க முடியாது. மற்ற பிரதேச சபைக்கு அவங்களுக்கு சொல்லணுமெண்டா அவங்க வந்து ஒரு ஒரு விழிப்புணர்வு மாதிரி செஞ்சால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பிரதேச செயலர் விழிப்புணர்வு.
ம். விழிப்புணர்வு ஒரு விழிப்புணர்வு மீட்டிங் மாதிரி போட்டிங்கன்னா ஊராக்களுக்கு இப்படி திறந்தால் என்ன நடக்கும், இதால் என்ன நன்மைன்னு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது இந்த Kaluthavalai பொருளாதார மத்திய நிலையத்தில் எல்லா பொருளும் பெற்றது, அதாவது ஒரு கூரைங்களை எல்லா பொருளும் பெற வேண்டிய ஒரு நம்பிக்கை வந்து மக்களுக்கு வரணுமெண்டா இங்கே இருக்கிற கடை திறக்கணும். அதுக்காக பிரதேச செயலாளர்கள் ஒரு விழிப்புணர்வு திட்டம் ஏதாவது ஒரு மீட்டிங் மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும். ப்ளீஸ் வந்து கடையை திறந்து உங்களுக்கு இது எப்படி சொல்கிறேன், எல்லா பொருளையும் எடுத்து வைங்க, மக்களுக்கு நம்பிக்கை வரட்டும். நம்மளோட களுதாவளை பொருளாதார மத்திய நிலையத்தை முன்னேற்றலாம் நாம்.